கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் அதிகமாக தியானித்து வருகிறோம். இன்று கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்போம். ஐஸ்வர்யமும் கனமும் நிலையான பொருளும் நீதியும் என்னிடத்தில் உண்டு. கர்த்தருடைய அவருடைய வார்த்தையிலே நாம் நிலைத்திருக்கும் பொழுது ஐஸ்வர்யமும் கனமும் நிலையான பொருளும் நீதியும் என்னிடத்தில் உண்டு. அவருடைய வார்த்தையில நாம் எப்படி நிலைத்திருப்பது? அவருடைய வார்த்தையை அவர் நமக்கு மீட்பு மூலமாக தந்திருக்கிறார். எப்படி நாம் இழந்ததெல்லாம் மீட்டு கொடுத்தாரோ அதையெல்லாம் நாம் இப்பொழுது சொல்ல வேண்டும். எப்பொழுது அவருடைய வார்த்தை மூலமாக நாம் சொல்லும் பொழுது கர்த்தர் ஐஸ்வர்யமும் கனமும் நிலையான பொருளும் எல்லாம் அவரிடத்தில் இருக்கு மீட்பு மூலமாக. இப்போ நாம் அவரிடத்திலிருந்து நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நாம் ஒரு அறிக்கை செய்ய வேண்டும். நாம் ஒரு ஒரு வார்த்தைகளை தினமும் சொல்ல வேண்டும். ஒரு காலையில் எந்திரிச்ச உடனே தேவனுடைய வார்த்தையை நாம் சொல்ல வேண்டும். ஒவ்வொரு நாளும் இப்படிதான் தினமும் இந்த மாதிரி வீடியோகளை நீங்கள் பார்க்கும்போது அது உங்கள் மனசுக்குள்ளே போகும். ஆஹா, கர்த்தர் எப்படிப்பட்டவர், எப்படி நமக்குள்ளே த வந்திருக்கிறார், எப்படி நமக்கு ஐஸ்வர்யம் தந்திருக்கிறார், கனம் தந்திருக்கிறார், நிலையான பொருள் தந்திருக்கிறார், ஆம் நீதியும் தந்திருக்கிறார். இப்படிப்பட்டதெல்லாம் அவரிடத்தில் இருக்கிறது. நாம் ஒவ்வொரு நாளும் அவரிடத்திலே சொல்லி அந்த நம்முடைய வார்த்தை சொல்லும் பொழுது தேவன் இந்த எல்லாம் நீதியும் என்னிடத்தில் உண்டு என்று சொல்லியிருக்கிறார். இதெல்லாம் அவரிடத்தில் இருக்கிறது. அதை நாம் பெற்றுக்கொள்ளும் பொழுது எப்படி அறிக்கை மூலமாக நாம் பெற்றுக்கொள்கிறோம். தேவனுடைய அவர் நமக்கு ஏற்படுத்தின அந்த மீட்பு மூலமாக நாம் சொல்லும் பொழுது, ஒன்றுமே சொல்லாமல் இருந்தனா ஒன்றும் கிடைக்காது. நீங்கள் ஏதாவது காலையில் எழுந்துச்சு சொல்லணும். தினமும் ஒவ்வொரு நாளும் வெளியே போகும்போது கர்த்தர் என் கூட இருக்கிறார், எனக்கு மீட்பராக இருக்கிறார், நான் சென்ற இடமெல்லாம் அவர் பாதுகாக்க இருக்கிறார், இப்படி சொல்லணும். நாவிலே நீங்கள் எதை வைக்கிறீர்களோ அதுதான் நடக்கப் போகிறது. அதுதான் தேவன் சொல்லுகிறார். ஐஸ்வர்யமும் கனமும் நிலையான பொருளும் இது எல்லாம் என்னிடத்தில் இருக்கிறது, இதையெல்லாம் நீ பெற்றுக்கொள் என்று அவர் உங்களுக்கு இன்று வாக்கு கொடுக்கிறார். அதனால தான் ஒவ்வொரு நாளும் நாம் கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானிக்கிறோம். ஐஸ்வர்யம் தருகிற தேவன் உங்களுக்குள்ளே இருக்கிறாருங்க. அதனால நீங்கள் விட்டு விடாதீர்கள். தினமும் எந்திரிச்சு சொல்லணும். காலைல போகும்போது, வரும் வரும்போது, வீட்டில் இருக்கும்போது, நைட்டில் படுக்கும்போது, ஒவ்வொரு நாளும் நீங்கள் தேவனுடைய வார்த்தையே பேசிக்கொண்டு இருக்கணும். இந்த உலகத்தில் எத்தனையோ பிரச்சனைகள் எத்தனை இருந்தாலும் அவன் தேவனுடைய வார்த்தையை விட்டு விடாதீர்கள். அது தேவனுடைய வார்த்தையை நீங்கள் பற்றி கொள்ளும் பொழுது உங்களுக்கு ஐஸ்வர்யம் வரும், கனம் வரும், நிலையான பொருள்கள் வரும், நீதியும் எல்லா வகையான ஐஸ்வர்யங்களும் எல்லா வகை சம்பத்துகளும் உங்களுக்கு எல்லாம் வந்து தேர கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். ஐஸ்வர்யம் தருகிறவர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.